அயோக்கிய பயலுக வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிகிட்டு இருக்கேன். நீ மண்ணள்ளி வித்தனா, மலையை குவாரின்னு வெட்டினா, இல்லை ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினா, இல்லை நாலாயிரம் கோடி போட்டு மழை நீர் வழிந்தோட காவா வெட்டுறேன்னு வாய்க்கில் போட்டேனா, என்னடா அயோக்கிய பிள்ளை என்ன ஏன்டா திட்டுறா திட்டுறா என்ன அப்பத்தான் உன் வட்டியில் சோறு விழும். பத்தியா என்னை பேசி தாண்டா பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பரதேசி. இதை புரிஞ்சுக்க நீ. நான் வெல்லாமலே பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்டா. நீ மானஸ்தண்டா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா, தன்மாடம் மிக்க தமிழ் மண்ணில் பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வளையடி நடத்துறா நடத்துறாப்பா. டேய் ஒருத்தண்டா ஒருத்தன் மானமுள்ளவன்டா நான். இனிமே சீமான் பேரையோ நாம் தமிழுங்க பேரையோ உச்சரிக்க மாட்டேன். அதுல இருந்து வர்ற ஒத்த பைசா எனக்கு வேணாம். என் நெத்தியில செத்து போனா கூட வைக்கக்கூடாதா ஒத்த போட்டு சொல்றான். நல்லா ஆத்தாளுக்கு பிறந்தவன் பிச்சைக்கார பயலை. அவர் ஏன் மஞ்ச பனியம் போட்டாப்புல, அவர் ஏன் கருப்பு இது இது போட்டாப்புல, அவர் இன்னைக்கு எங்க காலையில் அவர் இடியப்பம் சாப்பிட்டாப்புல. டேய் என்னங்க அவர் போகிற போது அவர் பாட்டுக்க இப்படி கை காட்டிட்டு போகிறாப்புல. டேய் நானே ஒரு டைரக்டரா, எனக்கேண்டா இருபது பேருக்கு வந்து டைரக்ஷன் பண்ணுறீங்க? இந்த உலகத்திலே என்னை ஒருத்தன் இயக்க முடியும்னா ஒரே ஒருத்தன் தாண்டா, அது என் உயிர் தலைவன் மட்டும்தான்டா. அவனுடைய தத்துவம் மட்டும்தான் என்னை வழிநடத்தும். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த எமது முன்னவர்கள் கனவுதான் என்னை வழிநடத்தும். என் கால்கள் வழிநடத்தி நடக்கிற மகன் அல்ல, என் கனவு வழிநடத்தி நடக்கிற மகன் நான். அதனால்தான் அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன். நான் திருப்பத்தூர் போவோம் என்றால் அவன் திருப்பதி போய் விடுவான். அதனால்தான் என் பயணம் என் கால்களை நம்பி. அதனால்தான் என் பிள்ளைகளிடத்தில் சொல்கிறேன், உங்கள் கால்களை உறுதியாக்குங்கள். ஏன்? நமக்கு இலக்கை குறித்தாய்விட்டது, பயணம் தொடங்கியாய்விட்டது, தூரம் சற்று அதிகமாக இருக்கிறது, கால்களை உறுதி செய்யுங்கள் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான். இவரை எதிர்த்துட்டா திமுக கைக்கூலி, திமுக பி டீமு, திமுக காசு கொடுக்குது. இந்த அயோக்கிய பயல்களை எவனாவது உண்மையிலே நேரம் இருந்தால் இவன் வேண்டாவது பேசி எனக்கு காசு வாங்கி கொடு. நான் அலுவலகத்தில் ரெண்டு சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வா, நீ பிக்காளி. ஏண்டா என்னை எதிர்க்கிற நீங்கள்லாம் எவன்டா பெட்டி வாங்கிட்டு பேசிட்டு இருக்கிறிய? டேய் எவன்டா காசு வாங்கிட்டு பேசிட்டு இருக்க பைத்தியக்காரப்படா? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன். நான் கேள்வி எழுப்புகிற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகளில் நியாயம் இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லு, அதை மட்டும் சொல்லு. செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டுப்பட்டு இங்கே வை இங்கே வந்து போடுன்னு சொல்லுவியா? ஏன்னு இது ஏனது இது?
பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார். பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டில் தான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், வீட்டில் தான் பஞ்சாயத்து. ஏடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்குது. என்ன பண்ண நமக்கு இப்போ நமக்கு இப்போ என்னென்ன பிரச்சனை வரனா, எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் அண்ணன் இருக்கேன். இப்போ பிஜேபி எதிர்த்தேன் நான், வந்து கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி, ரெண்டு பேரும் சல்லிக்காசு கூட கொடுக்கல. ஒத்த ஓட்டு கூட போடாத, ஒத்த ஓட்டு கூட போடாமல் மொத்த ஓட்டையும் திமுக போட்டு என் கையில் திருவிட கொடுத்தான். நான் தெருவோடு திரிறேன். விளங்குதா? அது ஒரு கூலி. திமுகவை எதிர்த்தான். இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதை அவங்கள தொலைக்கத்தான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அவன் என்ன பண்ணா, திமுகவை எதிர்க்கும் போது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கைக்கூலி பிடி கூலி வாங்கி வாங்கி இந்த கை சிறந்துருச்சுடா. இவன் கூலி இவனும் கொடுக்கல. இப்போ இப்போ வந்து விஜய் அவர்களை எதிர்க்கல. எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. நாங்க சில கேள்விகளை முன் வச்சோம். அப்படித்தான் that's all your honour. சில கேள்விகளை முன் வச்சான், அதுக்கு பதில் தெரிந்தா சொல்லணும், இல்லைன்னா போகணும். எங்களை விமர்சிக்கிற, எங்களை எதிர்க்கிறீ, அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஒன்று, நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன், என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன்தான் என் எதிரி. எனக்கு நண்பனாய் இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை. ஆனால் எதிரியாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும். விளங்கா? நீ வேலுநாச்சியாரை படமா வச்சுட்டா மறவரெல்லாம் தெ தென் மாவட்டத்தில் முக்குளத்தோரெல்லாம் ஓட்டு போடுவான்னு ஒருத்தன் சொல்லி வச்சா இல்லை, சொல்லி வச்சான்ல, அவன்கிட்ட கேளு, என்னங்க இந்த பேச்சு பேசுறாருன்னு. அவன் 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 அம்பேத்கரை போட்டால் தாழ்த்தப்பட்டவன் எல்லாரும் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கிறேன். அவனுக்கு அப்போ எங்கே இருக்கான் என் பாட்டன் அயோத்திதாசனும் ரெட்டமலையும் எம் சி ராஜாவும். அவன் ரத்தத்தில் நான் இருக்கேன். நான் ஒரு கோட்டை போட போறேன்டா, ஒரு கோட்டை, அதுக்கு மேலே ஓவர் கோட்டு. நாங்கள் அண்ணல் அம்பேத்கர் இருந்து கோட்டை வாங்கலை, கோட்பாட்டை வாங்கிட்டோம். இங்கே கோட்டை யாருது? என் தாத்தா ரெட்டமலையோடது ஒரு கோட்டு. அது என்னென்னா அந்த கோட்டுக்கு மேலே ஒரு கோட்டு, அது இன்னொரு தாத்தா எம் சி ராஜாவோட கோட்டு. புரியுதா? அதில் இதை நல்லா கவனிச்சுக்கணும். இவன் எப்படி கற்பிப்பான்னா, இப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்டின்னு வச்சுக்க, என்னையா இப்படி தப்பாக சொல்கிறீங்களே, இது எப்படி இப்படி சொல்லிட்டீல, இப்படி பேசிட்டீல, ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்திக்கிறீங்க. மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது.
இப்ப மத சார்புள்ள சமூக நீதி என்று ஒன்று இங்கே உண்டா? வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம், சமூக நீதி. விளங்கிருச்சுல? இங்க மதம் எங்க இருந்து வருது? மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு இதுல இருக்கா இல்லையா? இந்து நாங்க நாடார், தேவர், கோணார், செட்டியார், முதலியார், இந்த உடையார், முத்தரையர், படையாச்சி, கவுண்டர் எல்லாம் இருக்கோம். இந்துல இருக்கோம். எங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு. இது கேள்வி. ஒரு வாத்தியார் கேள்வி கேட்டா, சார் என்ன சார் நீங்க என்னை விமர்சிக்கிறீங்க? ஏ கேள்வி கேட்டா பதில் சொல்லியா? இந்த களத்துக்கு வந்தா கேள்வி. இப்ப என்னை விடு, இப்ப இங்க வா, இங்க வாடா, தாத்தா எனக்கு சொன்னதுக்கு வாடா. பாரு, கருணையா கருணையற்ற ஆட்சி கடிக ஒழிக, கருணை இல்லாத ஆட்சி கடிக ஒழிக. நேர்மறையாக சிந்தித்த வள்ளலார் மகானும் தெய்வ திருமகனும் இந்த இடத்தில் சொல்றத பாரு, கடிகை ஒழிக என்று. அது அந்த கெடு சொல் சொன்னது இந்த ஒரு இடத்துல தான்டா. கருணையற்ற ஆட்சி கடிக ஒழிக, விரைந்து அழிகங்கிறார். எதை? இந்த ஆட்சியை தாண்டா, இந்த திராவிட திருவாள ஆட்சியை தான். கொஞ்ச நேரம் இரு, முக்கியமான செய்தி இருக்கு. வழக்கு போட்டா என் மேலதான் போடுவான், நீ போயிடாத இரு. என் மேல போடுவான், எங்க அண்ணன் மேல போடுவான், என் கூட்டத்தை நீ தானே ஏற்பாடு பண்ணேன்னு. டேய், வழக்கு இல்லைனால் விடியாது கிழக்கு. இரநூறுக்கு மேல போயிட்டேன்டா, ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சிருவோம்டா தேர்தலுக்கு முன்னாடி. த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சிருவோம்டா. ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இருக்குமா? ஏ டூ ஃபிஃப்டி, இன்னொரு ஃபிஃப்டியை போட்டு இறங்கிறேன்டா. த்ரீ ஹண்ட்ரட். அவன் ஏ என்ன ஒரே நின்று நான் ஸ்டாப்பில் அடிக்கிறாப்லையா. இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன சொல்றாரு பாரு. அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆள்க, கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆள்க. இதை நல்லா கவனிச்சுக்கணும் என் உடன் பிறந்தார்களே. நம் தாத்தனுடைய சத்திய வார்த்தைகளை உள்வாங்கிக்கணும். தெருள் நிறைந்த நல்லோர் நினைத்த அருள் பெறுக, நினைத்த நலம் பெறுக. தெருள் நிறைந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் இன்புற்று வாழ்க இசைந்து பாடிய மகான் வள்ளலார் பெருமகனார். இதிலே நம்முடைய தாத்தா பார் அருளி செல்கிறார். அருள் திரு வள்ளலார் என்ன சொல்றார்? விரைவிலே விரைவிலே திருவருள் பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நிலத்தில் வரும். வள்ளலார் மகன் வள்ளலார் மகான் அருளிய அந்த திருவருளின் ஆட்சி பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நாட்டில் வரும். எப்படி? விரைவில் வரும்.
அன்று என் தமிழ், எங்கள் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளும். எப்படி சொல்றாரு? ஏ எப்படி சொல்றாரு பாரு, இந்தியாவை ஆளும். இப்ப தெரியுதாடா அவர் பேசிய தேசியம் தமிழ் தேசியம்னு? அவதான் பேரை நான் பேசுறேன். என் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளுங்கிறார். எப்போ? இந்த தீயோர் ஆட்சிக்கு அடுகி ஒளிந்து அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆளும் போது, வள்ளலார் கனவு கண்ட தெய்வ திருமகன் கனவு கண்ட அவர் பிள்ளைகள் செங்கோலை தூக்கும் போது இந்த ஆட்சி மலரும். அது எப்ப மலருங்கிற? விரைவில், விரைவில். அது அவர் மொழியில சமீபித்திருக்கிறதுங்கிறார். சமீபத்தில் இருக்கிறது, சமீபத்தில் இருக்கிறது, சமீபத்தில் இருக்கிறதுங்கிறார். நான் அதை விரைவில்னு சொல்றேன். அதையேதான் சொல்றார், அதையேதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என்று பாரதி பாடுனாங்கிறார். நம்முடைய பாட்டன் பாரதி பாடியதை சொல்லி, இந்நாடு சேமமுற வேண்டுமெனில், சேமமுற வேண்டுமெனில் தெருவு தமிழ் முழக்கம் தெருவெல்லாம் செழிக்கச் செய்தல் வேண்டும். பாரதி பாடின பாட்டை சொல்றாரு. பாரதி சிறந்தார் அவர் மகாகவி. நாடு சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்ய வேண்டும் என்கிறார். அடுத்தது சொல்றாரு, இதை ஏற்போர் மறுப்போர் எவர் இருப்பினும் என் அன்னை தமிழ் ஒரு நாள் விரைவில் அரியணை ஏறுவாள் என்று சொல்றார். இவன் ஏற்கிறான், அவன் எதிர்க்கிறான், அவன் மறுக்கிறான், அதை பத்தி கவலையே இல்லை. அவள் அரியணை ஏறுவாள். ஏன்? தெய்வ திருவருள் முன்பு சின்ன அரசுகள் எதிர்ப்பு எடுபடாதுங்கிறார். யாரு தெய்வ அருள் பெற்றவன்? தெய்வ திருமகன் அருள், வள்ளலார் அருள், திருமுருக பெருமான் அருள், வீரமா காளி அருள் பெற்ற ஒரே மகன் பிரபாகரன் மகன் நான் தான் இருக்கேன். ஒன்னும் பண்ண முடியாது. நீ இயக்கமடா அவர் உண்ணாக்கில் உமிழ் நீரில் தவழ்ந்த தமிழ் அவன் பேரன் என்னையை இயக்குமடா, இயக்கும். எப்படி சொல்றாரு பாரு. ஒருத்தனும் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அதிகாரம் அன்னை தமிழ் அரியணை ஏறிய உடனே திருக்குறள் அதை எப்படி சொல்றாரு? எந்நாட்டவர்க்கும் எக்காலத்தவர்க்கும் எச்சமயத்தவர்க்கும் ஏற்ற ஒரு வாழ்வியல் நெறி உலகத்தில் உண்டென்றால் அது வள்ளுவர் நாயனார், திருவள்ளுவர் நாயனார் தந்தருளிய திருக்குறள் தான் என்று பதிவு செய்கிறார். அன்னைக்கு சொல்றார், அப்படி ஒரு அன்னை தமிழ் அரியணை ஏறுகிற போது எங்கள் குரல் அதனுடைய மேன்மை அதனுடைய மாண்பை அறிந்து உணர்ந்த மக்களை பெற்றிருக்குங்கிறப்ப. இப்ப திருக்குறளை வேணும் படிக்கிறது இல்லை, திருக்குறளை மனப்பாட பாட்டு.
அப்படி சொல்லிட்டு அடுத்த வார்த்தை பாரு, இதை உலகாலும் எம் அம்மை மீனாட்சி, உலகம்மை மீனாட்சி அவ அருள் வாங்குறா, இதுக்கு எனக்கு துணையா இருப்பாங்கிறப்பல. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையை போடுறாப்புல, திருக்குழந்தை முருகன் அவன் அகத்தியருக்கு கற்பித்த ஓதிய முழு தமிழும் நிலமெங்கும் முழங்கும், இந்தியா முழுமைக்கும் முழங்குங்கிறப்ப. எப்படி சீமான் இந்தியா முழுமைக்கும்? எங்கும் தமிழ் எதிரும் தமிழ், இந்த மாதிரிலாம் சாசா மொபைல் சிக்கபைல்ஸ் அதெல்லாம் எழுத முடியாது, எல்லாம் தமிழ்ல இருக்கும். சென்னை விண்ணூர்தி நிலையத்தில் இறங்குனீங்கன்னா தமிழ் தெரிஞ்சாதான் இங்கே வாழ முடியும். வேணா பயன்பாட்டு மொழியாக ஒருத்தர் ரெண்டு பேர் பிரான்ஸில் போய் இங்கிலீஷ் வச்சு எப்படி வாழ முடியாதோ, பிரெஞ்சு தெரியாமல், அப்படி எவன் வந்தாலும் இங்கே தமிழ் கற்றுக்கிட்டு தான் வரணும். இது கொடுங்கோன்மை இல்லை, என் இனத்தின் இறையாண்மை. உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நஞ்சம் இல்லை அவரு. என்ன எதை எதை சொல்றது எதைன்னு மூளை தோத்துக்கிட்டு இருக்கு. நேரம் இல்லைடா, நேரம் இல்லை. இருப்பா இருப்பா. இன்னைக்கு வந்து எங்கள் தாத்தா, ஏ இங்கே பாரா, இவ்வளவு வழக்கு பெற்றவர்கிட்ட அவர் பேரன் ஒரு வழக்கை வாங்கலைன்னா அவரை பெருமைப்படுத்தினதா வராது. இப்போ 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 பாரு, இப்போ ஐயா எடப்பாடி, மாண்புமிக்க ஐயா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த முக்குளத்துறவுலாம் கடும் க கவத்தில் இருக்கான். ஏன்னா அம்மா சசிகலாவை விளக்கியாச்சு, எங்கள் அப்பா ஓபிஎஸ் தள்ளியாச்சு, ஐயா டிடிவி தள்ளியாச்சு, இந்த கள்ள மரவன் ஒரு பேரும் ஓட்டு போட மாட்டான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னடா எடுக்கலாம்ன்ட்டு அங்கே வந்து எங்கள் தாத்தாவுக்கு போய் டெல்லியில் நீங்கள் முத்துராமலிங்கத்தேவருக்கு ஏ பாரத ரத்னா விருது கொடுங்க. இப்போ நமக்கு இப்போத்தான் பாரத நாட்டுக்கு என் தாத்தன் பாரதத்தின் ரத்தினம்ங்கிறதே தெரிய வருதா? ஏண்டா பிச்சை கட்டு பெற அளவுக்கு நாங்கள் கேவலமாக போயிட்டோமா? பாரத மணி திருநாடே என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் தான். நான் என்ன கேட்கிறேன் எங்கள் ஐயா எடப்பாடியார்ட்ட, நாலரை ஆண்டுகள் பிஜேபி தயவில் இந்த நாட்டை முதலமைச்சராக இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் உங்களுக்கு நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா? அதற்கு முன்பு ஆண்ட இந்த நாட்டு தலைவர்களுக்கு அவர் பாரதத்தின் ரத்னா என்று தெரியவில்லையா? சுவாசின் சுவாசம் என்று அவரை தெரியவில்லையா? சுபாஷுக்கு இருகரமும் கொடுத்தேன் மண்ணின் விடுதலைக்கு வீர முழக்கமிட்டு மறவன் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அவன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக ஆயிரம் ஆயிரம் வீர மறவர்கள் சுபாஷின் படையிலே சேர்ந்தார்கள் என்ற வரலாற்றை நீங்கள் அறிந்ததில்லையா? இப்போதுதான் அவர் பாரத ரத்னா என்று தெரிகிறதா? இந்த பசப்பு, இந்த இனிப்பு ஏமாற்று வேலைகளை எத்தனை காலத்திற்கு நீங்கள் செய்வீர்கள்?
ஒரு விளையாட்டு வீரன் சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா கேட்டு கொடுத்தீர்களா? நீங்கள் கூப்பிட்டு கொடுத்தீர்களா? ஒரு விளையாட்டு வீரனுக்கு கொடுத்த மதிப்பை ஒரு விடுதலை போராட்ட வீரன் என் தாத்தனுக்கு தராதது ஏன்? இந்த நாட்டின் விடுதலைக்காக நாலாயிரம் நாட்கள் சிறையிலே இருந்த மாபெரும் தலைவனுக்கு தராதது ஏன்? இப்போது என் தாத்தனுக்கு நீங்கள் கொடுக்கிற இந்த விருது அவரை மதிக்கவா? அவர் பேர பிள்ளைகள் அதை கீழே போட்டு மிதிக்கவா? எதற்கு அந்த விருது? எதற்கு அந்த விருது? இந்த நாட்டின் விடுதலைக்காக செக்கிழுத்த என் பாட்டன் வ உ சிதம்பரனாருக்கு தராத பாரத ரத்னா, உறங்கி கிடந்த இந்த மண்ணின் மக்களை தன் எழுச்சி பாக்களால் உணர்வு சூடிற்றி விடுதலை நெருப்பை பற்ற வைத்து இந்த மண்ணின் விடுதலைக்காக எழுப்பிய வீர புலவன் என் பாட்டன் பாரதிக்கு தராத பாரத ரத்னா விருதை. பாரத தாயே, உன் கைவிலங்கை அடிமை விலங்கை உடைக்கவே உன் பிள்ளைகள் திரண்டெழுந்து வருகிறோம் என்று வீரம் முழக்கவிட்ட வீர மறவன் என் தாத்தன் தெய்வ திருமகனுக்கு இதுவரை விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு இதுவரை தராத விருதை நான் கேட்டு பெற வேண்டிய நிலையில் வைத்த நீ என்னை மதிக்கிறாயா அவமதிக்கிறாய்? எவனிடத்தில் பதில் உண்டு? யார் இதற்கு பதில் சொல்லுவா? அந்த விருது என் தாத்தனை பெருமைப்படுத்தாது. அதற்கு மேலான விருது இந்த நிலத்தில் இல்லை. ஏனென்றால் அவனே இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய விருது, பெருமைக்குரியது. வேண்டுமானால் ஒன்று செய்யுங்கள் பெருமக்களே, பாரத ரத்தினத்தின் ரத்தினம் என்ற விருதை வேண்டுமானால் கொடுங்க. அது யார் போய் வாங்குறது? அவர் இல்லைன்னு தாண்டா ஆடிட்டு இருக்கிய எல்லா பையனும், கேட்க ஒருத்தன் இல்லைன்ட்டு. இந்த மகான்களுக்கு, மனித புனிதர்களுக்கு, மகத்தான தலைவர்களுக்கு ஒரு விருது இருக்கிறா? அவன் பேரன் வென்று தமிழ் தேசிய அரசனை, அவன் என் தாத்தனின் கனவு போல தமிழ் அன்னை அரியணை ஏறிய காலத்தில் தமிழ் தேசிய ரத்தினா, தமிழ் தேசிய முத்து, தமிழ் தேசிய வைரம் என்று விருதுகளை அவன் பேர பிள்ளைகள் நாங்கள் இந்த உலகத்திற்கு பறைசாற்றி அறிவிக்கும் போது அன்றைக்கு உணவீர்கள் எங்கள் இனத்தின் குலத்தின் பெருமை. நீதியில் தேர்வர், நீதியில் மறவன், நீதியில் தேவர், நேர்மையில் தேவர். நாட்டில் ஆதினால் தொட்டே போரில் அருஞ்செயல் புரிந்த செம்மல். நல்லா கொஞ்சம், நீதியில் தேர்வர், நல்ல நேர்மையில் தேவர். நீதியில் மறவன், நல்ல நேர்மையில் மறவன், ஆதி நாள் தொட்டே நாட்டில் போரில் அருஞ்செயல் புரிந்த செம்மல்.
எங்கள் தமிழ் முத்துராமலிங்கம் வாதிடும் திறமைக்கெல்லாம் வல்லவன் அண்ணான் ஒருவன். வாதிடும் திறமைக்கெல்லாம் அவர் போல தற்கறிவை பெற்றவர் எவரும் இல்லாதான் என் தங்கை கார்த்திகா பதிவு செய்தார். வாதிடும் திறமைக்கெல்லாம் வரலாற்றில் ஒருவன் அண்ணான். வரலாற்றிலே அவன் ஒருத்தன் தான். அறநீதி அற அறத்தை நல்லறத்தை வளர்த்து காத்த, நல்ல அறத்தை வளர்த்து காத்த நாஸ்டிக பிரம்மச்சாரி. இந்த வார்த்தையெல்லாம் புதுசா இருக்கு. நாஸ்டிகம் எழுதுனவரை கேட்டீங்கன்னா அப்புறம் புரியும். நல்ல அறத்தை வளர்த்து காத்த நாஸ்டிக பிரம்மச்சாரி. இல்லறம் இல்லை, ஆனால் ஏற்காத நல்லறம் இல்லை. கல்லும் பணியும் கல்லையும் பணியை செய்யும் கருணை மிகு அறத்தில் மிக்க, கல்லையும் பணியை செய்யும் கருணை மிகு அறத்திலே மிக்க வல்லவன் பசும்பொன் நாதன். வல்லவன் பசும்பொன் நாதன். வளர்க புகழ் வளர்க மாதோ என்று நம்முடைய ஐயா கவியரசு, நம் தாத்தன் கவியரசு கண்ணதாசன் நம்முடைய தாத்தாவை புகழ்ந்து பாடுகிறார். அந்த வரலாற்றில் ஒருவன் அண்ணானை, அந்த வல்லவன் பசும்பொன் நாதனை பைந்தமிழ் பிள்ளைகள், வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள், அவன் பேரு பிள்ளைகள் போற்றி போற்றி புகழ்கிறோம். முப்பதாம் தேதி தானே வணக்கம் இங்கேயும் கூட்டம் நடத்துற, அங்க நடத்த விட மாட்டான். அங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை போடுவான், அங்க பேசாதேம்பான். இங்கில்ல இன்னும் ஒரு ஓரத்தில் என்னை பேச விட்டாலும் உலகம் முழுமைக்கும் என் தாத்தன் தெய்வ திருமகன் திருப்புகழ் ஓங்கும் ஒலிக்கும். அதை எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. விட்டு இதோட விட்டு போயிரும் நினைக்கிறியா? நாளைக்கு ஒரு நாள் தான், நாளை மறுநாள் என் வீரப்பாட்டன் மருதுபாண்டி இருக்கு திருச்சியில, அதோட விடுவேனே. அப்புறம் தண்ணீர், அப்புறம் கடல், எவனையும் தூங்க விடுறதா இல்லை நான். தண்ணீரை பத்தி என்னையா பேசுவார் அப்படின்னு. வா தண்ணி குடிக்காம வா, நான் பேசுறது புரியும். சரிதானே? சரிதானே ஐயா? ம். அதனால கணம் காவல்துறை அதிகாரிகளே, ஒரு கூட அஞ்சு நிமிஷம் போய்விட்டது. இதற்கெல்லாம் வழக்கை போட்டு தேர்தல் நேரத்தில் நீதிமன்றத்துக்கு அழைத்து சிக்கலை கொடுக்க வேண்டாம். நாங்கள் ஒரு சத்தியத்தை, சத்தியத்தின் மகனின் நினைவை போற்றுகிற இந்த நாளில், அவர் பெரும்புகளை போற்றுகிற இந்த நாளில் ஏற்கிறோம். எந்த கனவை என் தாத்தன் சுமந்து நின்றாரோ அந்த கனவை அவர் நினைவை சுமந்து அவர் கனவை நோக்கி எங்கள் பயணத்தை தொடர்ந்து நாங்கள் நிறைவேற்றுவோம். அந்த உறுதியோடு அந்த சத்திய தலைவனுக்கு, தெய்வ திருமகன் தேவர் பெருமகன் எங்கள் தாத்தன் முத்துராமலிங்க தேவருக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் அவர் பேர பிள்ளைகள் எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்தி மகிழ்கிறோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.